கிங் ஃபைசல் எங்களுக்கு தெரிந்தானே, கிங் ஃபைசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்சி செஞ்ச மன்னர். என்ன செஞ்சாரு? பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்ததுனால ஷஹீதாக்கப்பட்டவர். எந்த அளவுக்கு என்ன மேலாண் சகோதரர்களே, இவருடைய அரண்மனையில இத மாதிரி ஒரு மிம்பர் செஞ்சு வச்சிருந்தாரு. சொன்னாரு, பலஸ்தீனத்தை வெற்றி கொண்டு இந்த மிம்பரை கொண்டு போய் பைத்துல் மக்திஸ்ல வச்சு நான் ஹுத்துபா செய்யணும். அவ்வளவு ஈமான், ஈமானுடைய ஒரு மன்னர். எந்த அளவுக்கு என்ன மேலாண் சகோதரர்களே, ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பதினேழாம் திகதி அல்லது இருபத்தி ஏழாம் திகதி நினைக்கிறேன், பர்மா முஸ்லிம்களுக்கு நடந்த அநியாயம் தெரியும் இல்லையா? ஒரே நாள்ல இருநூத்துக்கு இருநூத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை மக்களோட சேர்த்து பத்த வச்சு போட்டாங்க பர்மால. இன்றைக்கு பர்மால, அதாவது கிங் ஃபைசலுடைய காலத்துல நடந்த அநியாயத்துல பர்மா மக்களுக்கு வந்து தங்குறதுக்கு இடம் கொடுத்தாரு. யாரு? கிங் ஃபைசல். இங்க மக்கால. இன்னைக்கு மக்கா வாசிகள்ல நூத்துக்கு பதினஞ்சு வீதமானவர்கள் பர்மா மக்கள். அவ்வளவு பெரிய சேவை செஞ்சவர் கிங் ஃபைசல். அன்பான இஸ்லாமிய உறவுகளை, எந்த அளவுக்கு என்றால் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டு படகுகள் இருநூத்துக்கும் மேற்பட்டவங்க அப்படியே கடந்து கொண்டு நாப் நதி, பங்களாதேஷ் பர்மா இதுக்கு இடையில இருக்கக்கூடிய நதி தான் நாப் நதி. இதுல அப்படியே வாராங்க ஓரத்துக்கு பர்மாட. பர்மால இருந்து தப்பி ஓடி எங்களையும் கொலை செய்வாங்களோ தெரியாது படகுல வராங்க பங்களாதேஷ் போர்டருக்கு. யூடியூப்ல இருக்குது அந்த வீடியோ. அந்த நேரத்துல அந்த போர்டர்ல இருக்கக்கூடிய கேப்டன் சொல்றாரு, எங்கட அரசாங்கம் என்ன, எங்கட அரசாங்கம் பங்களாதேஷ் அந்நிய நாடா, எங்கட அரசாங்கம் சொல்லி பர்மா மக்கள் எடுக்கவானம் என்று சொல்லி. அயல பர்மாவை சேர்ந்த ஒரு முஸ்லீம் இவருடைய காலை பிடிக்கிறாரு, தயவு செஞ்சு எங்களைய நீங்களே கொண்டு போட்டுருங்க, திருப்பி அனுப்பவானாம், எங்களுக்கு ஊருக்கு போவேலா, போனா கொண்டு போட்டுருவாங்க. இவர் சொல்றாரு அல்லா அசே, பங்களாதேஷ பாஷையில அல்லா அசே என்ன அல்லா ஐக்கிறார், அது நீங்க சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. ரெண்டு படகும் திருப்பி அனுப்பப்படுது. அடுத்த நாள் அந்த பங்களாதேஷ் மீனவர்கள் அந்த நதிக்கு போறாங்க மீன் பிடிக்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு தொலை தூரத்துல பாக்குறாங்க. அங்க போய் பார்க்கக்கூடிய நேரத்துல ரெண்டு படகும் கவிழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து பேரும் அந்த நதியிலே ஷஹீதா வைக்கிறாங்க. இவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் தாலா இந்த தலைவர்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு முன்னால அல்லாஹ் இடத்துல பதில் சொல்லி ஆகணும். கிங் ஃபைசல் தன்னுடைய ஒரே துவா கேட்பாரு, அல்லாஹும்ம லா துமித்னி ஜபானா, யா அல்லாஹ் என்னைய கோழையாக மூத்தாக்காதே. எந்த அளவுக்கு என்றா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இந்த இஸ்ரேல் இந்த பலஸ்தீன மக்களுக்கு அடிச்சிச்சு. அடிச்ச நேரத்துல அமெரிக்காவை பார்த்து சொன்னார் கிங் ஃபைசல், நீங்க பெட்ரோல் சப்ளை பண்றதை நிப்பாட்டணும். யாருக்கு? நீங்க உதவி செய்யறதை நிப்பாட்டணும். யாருக்கு? இஸ்ரேலுக்கு. இல்லைன்னு சொன்னா நாங்க டிரெக்டாக உங்களுக்கு தார பெட்ரோல் ஆயில நிப்பாட்டுவோம்.
அதாவது சவால் விட்டாரு. பார்த்தாரு பார்த்தாரு சரி வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அவருடைய விக்கிபீடியால போயிட்டு பாருங்க. எங்க நாட்டிலையும் ஏற்பட்டதுனால எங்களுக்கு அந்த உணர்வு வரலாம். மேலான ஒரு கொஞ்சம் காலத்துல நாங்க என்ன பெட்ரோல் செட்டுக்கு போனோம் இல்லையா, கியூல நின்றோம், போலினா நின்றோம், நாள் கணக்குல நின்றோம். என்ன போட்டிருந்துச்சு? பெட்ரோல் நேத்த, கேஸ் நேத்த. இத மாதிரி அமெரிக்கால ஸ்டேஷன்ல போடப்பட்ட ஒரு picture, sorry, no gas today, no fuel today. அமெரிக்காவை ஆட்டி படைச்சார் யார்? கிங் ஃபைசல். பயந்தார்கள். உடனே ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி அனுப்புறாங்க கிங் ஃபைசலோட சமாதானம் பேச. எங்க சவுதிக்கு வந்தவர் ஏர்போர்ட்ல இருந்து கையோட புடிச்சு டென்ட்டு கூட்டி போற பாலைவனத்துக்கு, டென்டோட அடிக்க பாலைவனத்துல கீழே பாய விரிங்க கொண்டு போய் டென்ட்டுக்கு உட்கார வச்சாரு. உட்கார வச்சு அதுல ஒரு கிளாஸ்ல ஜம்ஜம் தண்ணி, ஒரு கிளாஸ்ல பால், ஒரு பிளேட்ல ரொட்டி, ஒரு பிளேட்ல ஈச்ச பழம். சொன்னாரு, உங்களோட அமெரிக்கா சொல்லுது பெட்ரோல் தராட்டி எங்களுக்கு அட்டாக் பண்ணுவாங்களாம், எங்கட பெட்ரோல் பங்குக்கு அவங்க பய பண்ணுவாங்களாம், பண்ணி கொள்ளட்டும். எங்கட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்தது இது நாளையும் சாப்பிட்டுட்டு அந்த வாழ்க்கைக்கு நாங்க திரும்ப தயார், நாங்க ஒட்டகத்துல பயணம் செய்ய தயார், அமெரிக்காவுக்கு பெட்ரோல் சப்ளை பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. போனவர் வந்தவர் எப்படி இருக்கும், ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரி என்ற எவ்வளவு கோபமாய்க்கும் சொன்னாரு, one day you will have to pay for this. ஒரு நாளைக்கு இதுக்கு பள்ளி தீர்த்தே தீர்வேன் என்று சொல்லி போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தஞ்சாம் திகதி அவருடைய அரண்மனையிலே வைத்து ஷஹீதாக்கப்பட்டாரு, சுட்டுக் கொல்லப்பட்டாரு. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அதோட கிங் ஃபைசலுடைய பிக்சரை காட்டி தான் இன்னைக்கு எல்லா அரபு நாட்டுடைய தலைவர்களையும் பயன் காட்டது.